வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் தொண்டமனாறு தன வெளியீட்டகத்தினால் நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் அந்த பகுதி இரண்டில் எட்டாவது வினாவாக வந்த கனளவு கொள்ளளவு தரம் ஒன்பதுக்குரிய பாடம்தான். கனளவு தொடர்பான கொள்ளளவு தொடர்பான இந்த வினாவை செய்து பார்க்க விரும்பினா செய்து பார்த்துட்டு வாங்கூடா. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாக கற்பிக்கப்படும். அது தொடர்பான விவரங்களை என்னோட தொடர்பு கொண்டு கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
எட்டாவது கேள்வி, கிராமம் ஒன்றுக்கு நீர் வழங்குவதற்காக கட்டப்பட்ட கனவுரு வடிவ நீர்த்தாங்கி ஒன்றின் நீளம் மூன்று மீட்டர், அகலம் ரெண்டு மீட்டர், உயரம் ஒன்று தசம் அஞ்சு மீட்டர் ஆகும். நான் கொஞ்சம் படம் கீறுறேன், நீங்கள் கட்டாயம் கீறணும் அப்படி ஒன்று ஒன்றும் இல்லை பிள்ளை. நான் கொஞ்சம் உங்களுக்கும் விளங்கணும், நானும் கொஞ்சம் காட்சிப்படுத்தி விளங்கப்படுத்தணும். அதனாடி எனக்கு வந்து நான் படம் ஒன்றை கீறுறேன். வினா இலக்கம் எட்டு, கனவுரு வடிவ நீர்த்தாங்கி. நீர்த்தாங்கி என்றால் மேலே தான் இருக்கும், ஆனால் அந்த மேல் ஃபவுண்டேஷன் எல்லாம் நான் கீறையில், நீர்த்தாங்கியை மட்டும் கீறேன். நீளம் ரெண்டு மீட்டர், அகலம் ஒரு மீட்டர் ஆகும். இருக்கா பார்ப்போம். நீளம் வந்து ரெண்டு மூன்று மீட்டர், அகலம் வந்து ரெண்டு மீட்டர், உயரம் வந்து குறைவு, உயரம் வந்து ஒன்று தசம் அஞ்சு மீட்டர். தாங்கி கீழே ஃபவுண்டேஷன் எல்லாம் இருக்குமே, நான் கட்டிடம் எல்லாம் கட்டி தான் போயிருக்கும். அந்த கதையெல்லாம் நாங்கள் அதை கேட்கல, சரிதானே? இந்த விஷயங்களை குறிக்கணும் பிள்ளைகள். நீளம் வந்து மூன்று மீட்டர் நீளமானது, அகலம் வந்து ரெண்டு மீட்டர் நீளமானது, உயரம் வந்து ஒன்று தசம் அஞ்சு மீட்டர். Right, okay. இப்போ இந்த தாங்கிக்குள்ள நீரை நிரப்ப போகிறோம். தாங்கியின் கொள்ளளவை காண்க. கனளவு என்ற சொல் பிள்ளை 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 அது கனளவு என்ற சொல் சொல்லக்கூடாது, கொள்ளளவு. ஏனென்றா தாங்கி கொள்ளக்கூடிய அதிகூடிய அளவைத்தான் நாங்கள் கொள்ளளவுன்னு சொல்லுவோம். ஒரு தாங்கி முழுமையாக நிரம்பி இருக்கும்போது அந்த நீரின் கனளவு. இப்போ தாங்கிக்குள்ள முழுமையாக நாங்கள் நீரை நிரப்பினா அந்த நீர் என்ன சேப்பில் நிற்கும்? தொட்டியின் வடிவத்தில் இருக்கு. நீருக்கு இருக்கிற சிறப்பு பாத்திரத்தின் வடிவத்தை எடுக்கும். ஸோ அந்த பாத்திரத்தின் வடிவத்தை பொறுத்து சூத்திரம் மாறும். இந்த சந்தர்ப்பத்தில் சூத்திரம் என்ன? கொள்ளளவுக்கான சூத்திரம் தொட்டியின் கொள்ளளவு, நீளந்தர அகலந்தர உயரம். சரி, நான் என்ன மட்டும் கேட்கிறேன் பிள்ளைகள், கன உருந்த கன அளவுக்கு இது மட்டும்தான் சூத்திரமா?
அடிப்பரப்பு தர உயரம், சந்தர்ப்பத்தை பொறுத்து அடிப்பரப்பு தர உயரம், குறுக்குவட்டு பரப்பு தர நீளம் என்ற சூத்திரங்களும் இருக்கு. மறந்துடாங்க, மறக்கையில திடீரென்று சந்தேகம் வருது என்ன, அப்படியும் சூத்திரம் இருக்கு. ரைட். நீளம் என்ன பிள்ளைகள்? இந்த சந்தர்ப்பத்தில் நீளம் தர அகலம் தர உயரம் தான். நீளம் எவ்வளவு? மூன்று மீட்டர். நான் அலக போடாது என்று சொல்லுவேன். அகலம் ரெண்டு மீட்டர், உயரம் ஒன்று தசம் அஞ்சு மீட்டர். விளத்தையும் பெருக்கினா எல்லாரும் மீட்டர்ல போட்டா கன அளவு என்ன அலகுல வரும்? மீட்டர் கணத்துல வரும் கொள்ளளவு. ரைட். ஸோ பெருக்குவோம். ஆறு ஆறு தசத்தை மறந்து பெருக்கலாம், இல்லை ஐடியாவா பெருக்கலாம். இதை ரெண்டு பேரும் பெருக்கினா மூன்று மும்மூன்று ஒன்பது. இல்லை என்ன என்ன செய்யலாம்? தசத்தை மறந்து பெருக்கினா ஆறு தர பதினஞ்சு தொண்ணூறு, தசங்குத்தோணும். அப்போ ஒன்பது மீட்டர் கணம் வரும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் பிள்ளைகள், நாங்கள் ஒன்பதாம் ஆண்டில் படிச்சிருப்போம், எட்டாம் ஆண்டில் படிச்சிருப்போம். ஒரு சென்டிமீட்டர் கணம்ன்றது ஒரு மில்லி லிட்டர் படிச்சிருப்போம். ஏனெண்டா இது சர்வதேச அலகு முறை, எஸ்ஐ அலகு முறை என்று விஞ்ஞானத்தில் படிப்பீங்க பிள்ளைகள். இந்த சர்வதேச அலகு முறை என்றது ஒட்டுமொத்தமாக இருந்த பழைய அலகு முறை எல்லாத்தையும் ரேஸ் பண்ணி அழிச்சு போட்டு புதுசாக ஒன்றுக்குள்ள ஒன்று தொடர்பு படுத்தி புதிய அலகு முறை வந்து கொண்டு வரப்பட்டது. நீள ஒரு சென்டிமீட்டர் நீளம், அது வந்து எத்தனை மடங்குன்றதை வச்சு நீளங்கள் வந்துச்சு. ஒரு சென்டிமீட்டர் நீளம், ஒரு சென்டிமீட்டர் அகலம் உள்ள சதுரம் ஒரு சென்டிமீட்டர் வர்க்கமண்டம். அப்புறம் ஒரு சென்டிமீட்டர் நீளம், ஒரு சென்டிமீட்டர் அகலம், ஒரு சென்டிமீட்டர் உயரமுடைய கன உருவந்த கன அளவு ஒரு சென்டிமீட்டர் கனமண்டம். அதே வடிவ பாத்திரத்துக்குள்ள கொள்ளடக்கப்பட்டிருக்க திரவத்தின் அளவை ஒரு மில்லி லிட்டர் என்றார். ஒரு மில்லி லிட்டர் தூய நீர் ஒரு கிராம். இப்படி என்று ஒன்றுக்குள்ள ஒன்று தொடர்பு பட்ட வழிதான் எங்களோட இந்த புதிய அலகு முறை, எஸ்ஐ அலகு முறைன்றது. நாங்கள் ஒரு நினைக்கிறேன் தொண்ணூறு கால பகுதியில தான் இது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த தொண்ணூறு உங்களோட அப்பா அம்மா அந்த வயசு காலங்களாக இருக்குது, நீங்கள் கேட்டு பாருங்க. உங்களோட அப்பா அம்மாக்கள் நீளங்கள் அளக்கிறதுக்கு வேறு பழைய மைல், அடி, இன்ச் அப்படியான அலகெல்லாம் பயன்படுத்தியிருப்பீங்க. அதெல்லாம் பயங்கர கஷ்டம், எல்லாம் மொத்தமாக க்ளோஸ். இப்போ புது அலகு முறை வந்துடுச்சு, நீங்கள் பார்க்கலாம். அப்போ சொல்லுங்க பிள்ளைகள், இதே மாதிரி என்னமோ ஒரு தொடர்பு இருக்குடா. ஒரு மீட்டர் கனம்ன்றது ஆயிரம் லிட்டர், அதுக்கு பெரிய விளக்கம், ஆனால் நேரடியாக நாங்கள் பயன்படுத்தலாம். அப்போ ஒன்பது மீட்டர் கனம்ன்றது எத்தனை லிட்டரை கொள்ளக்கூடியது? ஒரு மீட்டர் கனம் ஆயிரம் என்றா ஒன்பது ஆயிரம், அப்போ ஒன்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவுடைய தாங்கி. இந்த தாங்கிக்குள்ள நீர் முற்றாக நிரம்பி இருந்தால் ஒன்பதாயிரம் லிட்டர் நீர் கொள்ளும். ஆனால் அதுக்காண்டி முற்றா இந்த நேரம் ஒன்பதாயிரம் லிட்டரோட இருக்கணும்ன்ற அர்த்தம் இல்லை தானே. தாங்கியில் ரெண்டு நாலாயிரத்தி எண்ணூறு லிட்டர் நீர் நிரப்பப்பட்டிருந்தால் நீர்மட்டத்தின் உயரத்தை காண்க. தாங்கிக்குள்ள ஒன்பதாயிரம் லிட்டர் கொள்ளக்கூடிய தாங்கிக்குள்ள நாலாயிரத்தி எண்ணூறு லிட்டர் நீர் தான் நிரப்பப்பட்டிருக்கு. இப்போ நாலாயிரத்தி எண்ணூறு லிட்டர் நீர் என்ன உயரத்துக்கு இருக்கும்ன்றதான் விளக்கம். இப்போ பிரச்சனை என்னண்டா, நீர் இந்த கொள்ளளவு என்ன அலகுல இருக்கு? இப்ப நீர் என்ன அலகுல சொல்லப்பட்டிருக்கு?
லீட்டர்ல சொல்லியிருக்கு. நீளம் அகலம் உயரம் எல்லாம் என்ன அலகுல இருக்கு? மீட்டர் கன மீட்டர்ல இருக்கு. அந்த சந்தர்ப்பத்துல நீருந்த கன அளவு என்ன அலகுல இருந்தா நமக்கு மீட்டர்ல விட எடுக்கக்கூடியதா இருக்கும்? மீட்டர் கணத்துல இருக்கணும். உங்களுக்கு தெரியும் ஆயிரம் லிட்டர் எத்தனை மீட்டர் கணம்? ஒரு மீட்டர் கணம். அப்ப ரெண்டாயிரம் லிட்டர், மூவாயிரம் லிட்டர், அப்ப நாலாயிரம் மீட்டர், அப்ப இது நாலாயிரத்தி எண்ணூறு லிட்டர். அப்ப நம்ம அது ஒரு விஷயம் இருக்கு எங்களுக்கு. ரெண்டாவது கேள்வி செய்யக்கு முன்னுக்கு ஒரு பெரிய விஷயம் இருக்கு பிள்ளைகள். இதுல இருக்கிற லிட்டர் எவ்வளவு லிட்டர்? நாலாயிரத்தி எண்ணூறு லிட்டர்ன்றது எத்தனை மீட்டர் கணம் என்று மாற்றணும். ஏன்னா எனக்கு கனளவுக்கான சூத்திரம் பயன்படுத்தும் போது மீட்டர் கணத்துல தான் கனளவு வரும். நாங்கள் மீ லிட்டர்ல பிறகுதான் நாங்கள் மாத்திர நாங்கள். அப்ப சொல்லுங்க பிள்ளைகள், என்ன செய்யணும்? ஆயிரத்தால பகுக்கணும். அப்ப நாலாயிரத்தி எண்ணூறை ஆயிரத்தால வகுத்தமண்டா ரெண்டு சைவர் வெட்டுப்படும். ஆனா அதுக்கு மேல வெட்டுப்படாதே, தசமத்தம் மாத்தணும். எத்தனை மீட்டர் கணம் வருமாடா? நாலு தசம் எட்டு மீட்டர் கணம். அப்ப இந்த நீருந்த கனளவுக்கான சூத்திரத்துல எங்களுக்கு இப்ப பிரதியிட போறோம். நீர் என்ன ஷேப்ல இருக்கும்? தொட்டிக்குள்ள நாங்கள் நீரை விட்டா நீர் என்ன ஷேப்ல இருக்கும்? தொட்டி இந்த வடிவத்தில் இருக்கும். ஆனால் அதுக்காண்டி தொட்டி உயரம் கூட அந்த உயரங்கான வருமா? இல்லை, உயரம் குறைந்தா இருக்கும். அப்ப என்ன ஷேப்ல இருக்கும்? அந்த நீரை வந்து நாங்கள் கட்டியா பார்த்தோம்னா என்ன ஷேப்ல இருக்கும்? என்ன வடிவம்? கன உரு வடிவம், செவ்வக வடிவம் என்று சில பிள்ளைகள் சொல்லுங்கள். செவ்வகம்ன்றது தலை உரு. அது அந்த பேர்களை உங்களுக்கு இன்னும் சில பேருக்கு பழக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இதை சொல்றது கன உரு வடிவம். கன உரு வந்து கன அளவுக்கு என்ன சூத்திரம் பிள்ளைகள்? கன உருவின் கன அளவு, இல்லை நீரின் கன அளவுன்னு சொல்லலாம். நீளம் தர அகலம் தர உயரம். இந்த முறை எனக்கு கன உருவந்த கன அளவு, அதாவது நீருந்த கன அளவு தெரியும், அதுவும் மீட்டர் கணத்திலேயே தெரியும். எவ்வளவு? நாலு தசம் எட்டு. நீளம் எவ்வளவு? நீர் அந்த நீருந்த மூன்று மீட்டர். அகலம் எவ்வளவு? ரெண்டு மீட்டர். நமக்கு உயரம்தான் தெரியாது. அந்த உயரத்துக்கு பொருத்தமான ஒரு அட்சரம் ஹெச் என்றதுதான் பொருத்தமான அட்சரம். நீங்கள் எக்ஸ் ஒய் செட் ஏ என்ன வைக்கலாம். ஹெச் பொருத்தமான அட்சரம், ஸோ ஹெச் என்று வைக்கிறேன். அப்போ இந்த பக்கம் சுருக்கினா என்னடா வரப்போகுது? ஆறு ஹெச் சமன், அப்படி இடம்பெற மாத்திரன் நாலு தசம் எட்டு. அப்போ ஹெச்சை காணணுமெண்டா நாலு தசம் எட்டை ஆறால வகுக்கணும். நாலு தசம் எட்டு ஆறால வகுத்தா நாற்பத்தெட்டை வகுத்தா நாலுல இல்லை. அப்போ என்னோட வகுத்தும் காட்டுறேன் பிள்ளைகள். சைவ தசம் எட்டு நாலு தசம் எட்டு, ஆ நீங்கள் நாற்பத்தெட்டை வகுத்தா எட்டு முறை, நாலு தசம் எட்டு ஆறால வகுத்தா தசம் தாண்டிக பூஜ்ஜியம், அதில் இல்லை, சேர்த்து பார்த்தா எட்டு. ஆகவே என்ன உயரத்துக்கு நீர் இருக்க போகுது? சைவ தசம் எட்டு. என்ன அலகு? அலகு முக்கியம். என்ன அலகு?
மீட்டர். ஏன்னா நாங்கள் எல்லாருமே மீட்டரில் போட்டுறாங்க. அப்போ நீர்ந்த உயரம் சைவ தசம் எட்டு மீட்டராக இருக்கும். ரெண்டாவது கேள்வி செஞ்சாச்சு. மூன்றாவது கேள்வி, முழுமையாக நிரப்பப்பட்ட தாங்கியிலிருந்து நீரானது ஒருவருக்கு தொண்ணூறு லிட்டர் வீதம் கிராமத்தில் உள்ள ஐம்பது பேருக்கு எத்தனை நாட்களுக்கு போதுமானது? முதல்ல அந்த கிராமத்தில் ஒரு நாளுக்கு எவ்வளோ லிட்டர் நீர் வேணும் என்று பார்ப்போம். கிராமத்தில் ஒரு நாளுக்கு எவ்வளோ லிட்டர் நீர் வேணும்? பாருங்க, ஒரு நிமிஷம், கொஞ்சம் இடம் மட்டும் மட்டும் ஆ முதல்ல நாங்கள் காணுவோம் கிராமத்தில் உள்ள ஒரு ஆள் ஒரு நாளுக்கு எத்தனை லிட்டர் நீர் வேணுமெண்டா, ஒரு நாளுக்கு தேவையான நீர் என்ன நாங்கள் வசனம் எழுத வேண்டி வருதுண்டா, கேட்கப்பட்ட கேள்விக்கு நேர விடைக்கு போகிறோம், அதனால வசனம் எழுத வேண்டி வருது. ஒரு ஆளுக்கு தொண்ணூறு லிட்டர் நீர் வீதம் ஐம்பது பேர் அந்த கிராமத்தில் இருக்கிறீங்க. ஐம்பது பேருக்கு எத்தனை நாட்களுக்கு போதுமன்றதான் கேள்வி. ஸோ தொண்ணூறு லிட்டர் படி ஐம்பது பேருக்கு எத்தனை லிட்டர் வேணும்? ரெண்டு சைபர் நாலாயிரத்தி அஞ்சூறு லிட்டர் நீர் ஒரு நாளுக்கு ஒரு அந்த கிராமத்தில் இருக்கிறார். மொத்தமாக இந்த நீர்த்தாங்கி முழுமையாக நிரப்பப்பட்டிருந்தா, நீர்த்தாங்கி முழுமையாக நிரப்பப்பட்டிருந்தா இன்றைக்கு இருக்கிற நீரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளுக்கு போதும், மிச்சம் ஒரு முந்நூறு லிட்டர் மிஞ்சி இருக்கும். அந்த கதை இல்லை. நீர்த்தாங்கி முழுமையாக நீர் நிரப்பி இருந்தால் எவ்வளோ லிட்டர் நீரை கொண்டிருக்கும்? ஒம் ஒன்பதாயிரம் லிட்டர் நீரை கொண்டிருக்கும். நாலாயிரத்தி அஞ்சூறு லிட்டர் படி எத்தனை நாளுக்கு போதுமானதாக இருக்கும்? உங்களுக்கே மனசில் விட வருது. தேவையான இல்லை போ போதுமான நாட்கள், போதுமான நாட்கள் ஒன்பதாயிரத்தை ஒரு நாளுக்கு தேவையான நீர் இருந்த அளவிரிச்சிங்கன்னா ரெண்டு நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப ஈஸியான கேள்வி தான், உங்களுக்கும் பெறும், பயப்படாதீங்க. ரைட், அடுத்தது மூன்றாவது கேள்வி முடிஞ்சது. நாலாவது கேள்வி, இந்நீர்த்தாங்கியை கட்டும்போது நீளம், அகலம், உயரம் என்பன முறையே ஒரு மீட்டரினால் அதிகரிக்கப்பட்டிருந்தால் இந்நீர்த்தாங்கியில் சேகரிக்கக்கூடிய நீரின் அளவு எவ்வளவு அதிகரித்திருக்கும்? உடனே எடுத்த உடனே நாங்கள் விடையை கொடுக்கிறாங்கன்னா எவ்வளவு அதிகரிச்சிருக்கும்ன்றதான் கேள்வி. சரி, முதல்ல நீளம், அகலம், உயரம் எல்லாம் ஒரு மீட்டரால் அதிகரிச்சிருமுண்டா, இப்போ மூன்று மீட்டர் நீளம், இப்போ எத்தனை மீட்டர் நீளமாக இருக்கும்? ஒரு மீட்டர் கூட்டினா நாலு மீட்டர். அகலம் ரெண்டு மீட்டர், ஒரு மீட்டர் கூட்டினா மூன்று மீட்டர். உயரம் ஒன்று தசம் அஞ்சு மீட்டர், ஒரு மீட்டர் கூட்டினா ரெண்டு தசம் அஞ்சு. அப்போ புதிய தொட்டி இந்த கொள்ளளவு. நாலாவது கேள்வி, புதிய இல்லை அந்த கூட்டப்பட்ட தொட்டி இந்த கொள்ளளவு, கொள்ளளவா கொள்ளளவு என்ன சேப் நீளம் கன ஒரு வடிவம், நீளந்தர அகலந்தர உயரம். நீளம் மூன்றுக்கு பதிலாக நாலு, ஒரு மீட்டர் கூட்டி, அகலம் ரெண்டுக்கு பதிலாக மூன்று, உயரம் ஒன்று தசம் அஞ்சுக்கு பதிலாக ரெண்டு தசம் அஞ்சு. கொஞ்சம் ஐடியாவாக பெருக்க போறீங்களா? ரெண்டு தசம் அஞ்சு நாலால் பெருக்கினா பத்து, பத்து தர மூன்று முப்பது. இல்லை நீங்கள் நார்மலாக பெருக்கிறீங்கன்னா முந்நூறு தசம் குத்தினா முப்பது தசம் சைபர் ரெண்டு வருமா? முந்நூறு முப்பது இல்லை முப் முப்பது தசம் சைபர் மீட்டர் கணம். சரியோடா?
பெருக்கல் சுருக்கல் சரியா? சுருக்கல் பெருக்கல் ஒன்று ஒன்றும் பிழை இல்லை என்ன? ரைட், ஓகே, பன்னெண்டு பன்னெண்டு சரி சரி. இப்போ முப்பது தசம் சைபர் மீட்டர் கணம்ன்றது எத்தனை லிட்டர்? ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் கணமும் சாரி ஒரு ஒவ்வொரு மீட்டர் கணமும் ஆயிரம் லிட்டர்னா முப்பது தச முப்பதாயிரம் லிட்டர் நீரை கொள்ளும். ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் நீளம். ஆனால் முதல் ஒன்பதாயிரம் தான் கொண்டது. எவ்வளவுத்தினால் அதிகரித்தது? அதிகரித்த கொள்ளளவு ஒன்பதாயிரத்திலிருந்து சாரி மாறி சொல்கிறேன், முப்பதாயிரத்திலேருந்து ஒன்பதாயிரத்தை கழிச்சா இருபத்தோராயிரம் லிட்டர் நீர் அதிகமாக கொள்ளக்கூடியதாக இருக்கும். கேட்கலாம் சார், ஒரு மீட்டர் கூட்டுறதுல வர மாட்டோம், கூடும் பிள்ளைகள், அது நீளம் எல்லாமே கூடுதுதானே. ஸோ பெரிய அளவில் அதிகரிப்பு நடக்கும். கதை விளங்குதா? Right, okay. புல் புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன் ஒருக்கா பாருங்கோ. கொள்ளளவு காண்றதுக்கு லிட்டரில் காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ், செய்க வழியோடு இருக்கணும், அது முக்கியம். ரெண்டு மார்க்ஸ் கொடுத்துக்கொள்ளுங்க. ரைட். அதே மாதிரி அந்த நாலு இல்லை இங்கே அந்த உயரத்தை காண்றதுக்கு உயரத்தை காண்றதுக்கு மூன்று மார்க்ஸ் கொடுக்கலாம். ஏனென்றால் இந்த தொட்டி இந்த கொள்ளளவை நாங்கள் வந்து என்னத்துக்கு மாற்ற வேண்டியிருக்கு, மீட்டர் கணத்துக்கு மாற்ற வேண்டியிருக்கு. அதை நேரடியாக பயன்படுத்துகிற பிள்ளைகளும் இருக்கும். சில பிள்ளைகள் தர ஆயிரம் என்று போட்டு அந்த ஆயிரம் அங்கே உண்டே பிரிக்கிற மாதிரி காட்டுற பிள்ளைகளும் இருக்கும். ஸோ தொட்டி இந்த கொள்ளளவை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். அதே மாதிரி அந்த உயரத்தை கண்டு செய்க வழியோட காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ், மூன்று மார்க்ஸ் கொடுக்கலாம். ஒரு நாளுக்கு தேவையான நீருந்த அளவை கேட்டது, ஒரு நாளுக்கு தேவையான எத்தனை நாட்களுக்கு போதுமானது என்று கேட்டது, ஒரு நாட்களுக்கு தேவையானதை கண்டு எத்தனை நாளுக்கு போதுமானதுன்றதை காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ், மொத்தமாக ரெண்டு மார்க்ஸ். இப்போ புதிய தொட்டி இந்த கொள்ளளவை காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ். அதோட மட்டும் இல்லையே, கேட்டது வந்து எவ்வளவுத்தினால் அதிகரிக்கும் என்று கேட்டது, இருபத்தோராயிரம் லிட்டர்னால் அதிகரிக்கும் என்றதை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தமாக குறித்த பத்தாவது கேள்விக்கு உங்களுக்கு எத்தனைன்றதை போட்டுக்கொள்ளுங்க. அதுலேயும் குறிப்பாக முப்பதாயிரம் என்ற லிட்டரோட நுப்பாட்டுறது வந்து பொருத்தமற்ற விட. சரி, என்றாலும் அதுக்கு ரெண்டு மார்க்ஸ் நீங்கள் கொடுக்கலாம், அது பிழை இல்லையா? ரைட்.